Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 8.5 ஏக்கர் அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. தென்னை மரங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அருமையான காப்புத்தன்மையோடு இந்த தோப்பு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நெகமம்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 6 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாமுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா லெட்டின் பாத்ரூம் வசதியோட புதிதாக கட்டப்பட்ட ஓட்டு வீடும் இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிஏபி பாசன வசதியும் வந்துடுதுங்க. இந்த லேண்டில் தனி கிணறு, 2 போர்வெல், ஃப்ரீ சர்வீஸ் வசதியோட தார் ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு இந்த லேண்ட் வந்து வந்துடுதுங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா பர் ஏக்கர் வந்து 70 லட்ச ரூபா விலை சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். லேண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அருமையான ஒரு தென்னந்தோப்பு. உங்களுக்கு லேண்டு வந்து பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த லேண்ட் ஓனர் சொல்லும் விலையிலேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 8.5 ஏக்கரில் நம்ம வந்து 4.5 ஏக்கர் வேணுனாலும் எடுத்துக்கலாமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே 4.5 ஏக்கர் நம்ம எடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிணறு வந்து கூட்டு கிணறாக வருமுங்க. நம்ம லேண்டை வந்து நீட்டாக தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்ம வந்து ஃபென்ஸ் பண்ணிக்கலாம். கிணத்துல வந்து தண்ணிக்கு வந்து பஞ்சம் இல்லைங்க. 2 போர்வெல்லுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பர்சர் தான். கம்பர்ஸ் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். கம்பர்சர்லேருந்து நம்ம விட்டுருக்கிறதுலையே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அருமையாக விழுகுதுங்க. இதே சப்பு மாட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி அப்படியே இடைவிடாமல் விழுந்துகிட்டே இருக்கிறோங்க. இந்த 2 போர்வெல்லுமே வந்து பார்த்திங்கன்னா 900 அடி போட்டுக்கிறாங்க. அருமையான ஒரு லேண்டை வீவர்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டை வந்து உடனடியாக விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லேண்டு பிடிக்கும். விலையை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவர் சொல்லும் விலையிலேருந்து ரொம்பவுமே கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறோமுங்க. உடனடியாக லேண்டை விசிட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.